ஃப்ரெண்ட்ஸ், வழமையாக இந்த இடத்துல இருந்து நம்ம குட் மார்னிங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி குட் மார்னிங் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா விவசாய நிலங்கள் எல்லாம் இன்றைக்கி பல நூறு நூற்றுக்கணக்கான ஏக்கர் வெள்ளத்தால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் நீங்கள் பின் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் நம்ம இங்கே தான் காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்ப்போம். இன்றைக்கி அதையும் பார்ப்போம், பிறகு பார்க்கலாம் அதை. இப்போ பாருங்கள் விவசாயிகளோட நிலப்பரப்பு எப்படி இருக்குது அப்படின்றத. இந்த இடத்துல கேரட், லீக்ஸ், போஞ்சி இந்த மாதிரி பயிர் செய்கை இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ வெள்ளத்தால் அடிக்கப்பட்டுக்கிட்டு போயிட்டுருக்கு. இது மூணு மாதம் உழைப்பு மட்டுமே விவசாயிகளுக்கு போயிடுச்சு அப்படின்றது இல்லை. மூணு மாதம் உழைப்பு மட்டும் இல்லை, இதில் சேர்ந்த இருந்த மண்ணுகளையும் இந்த மண்ணையும் பதப்படுத்தப்பட்ட மண், பல வருஷங்களாகவே பதப்படுத்தப்பட்ட மண்ணை இந்த வெள்ளம் கொண்டு போயிருக்கு. இன்றைக்கி மறுபடியும் இதுக்கு புதுசாக மண் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து அவ்வளோ சாதாரண விவசாயிகளால் முடியாத காரியம். வெள்ளம் வடிஞ்சு ஓடட்டும், பார்க்கலாம் அந்த நிலப்பரப்பு எப்படி இருக்குது அப்படின்றத. எனக்கு இன்றைக்கி லைக் கேட்க இயலாத ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைக் போட வேணாம். உங்களுக்கு இதை பார்க்குற நேரம் என்ன தோணுது அப்படின்றத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.